ஐந்தாம் வகுப்பு அறிவியல் மூன்றாம் பருவம் அலகு ஒன்று நமது சுற்றுச்சூழல். கற்றல் நோக்கங்கள். இப்பாடத்தை கற்பதன் வாயிலாக மாணவர்களாகிய நாம் பெறும் திறன்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண்ணைகளின் பல்வேறு வகைகளை அறிந்து கொள்ளலாம். அதோடு கால்நடை பண்ணை மற்றும் பறவை பண்ணைகளினுடைய முக்கியத்துவத்தை பட்டியலிடலாம். தேனீ வளர்ப்பு மற்றும் தேனீக்களினுடைய பயன்களை அறிந்து கொள்ளலாம். அதோடு இயற்கை உரங்களினுடைய வகைகள், அவற்றின் பயன்களையும் புரிந்து கொள்ளலாம். மண்புழு வளர்ப்பு மற்றும் மண்புழு உரம் தயாரித்தல் பற்றி அறிந்து கொள்ளலாம். சுற்றுச்சூழல் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மை சுற்றியுள்ள அனைத்துமே சுற்றுச்சூழல் எனப்படும். நம்ம சுற்றி இருக்கக்கூடிய எல்லாத்தையும் தான் என்னன்னு சொல்கிறோம், சுற்றுச்சூழல்.
இந்த சுற்றுச்சூழலை இரண்டு வகையாக பிரிக்கலாம். என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று இயற்பியல் சுற்றுச்சூழல், இன்னொன்று உயிரியல் சுற்றுச்சூழல். சரி, அப்போ இயற்பியல் சுற்றுச்சூழல்னா என்ன? இயற்பியல் சுற்றுச்சூழல் அப்படின்னா உயிரற்ற பொருட்களாகிய நிலம், நீர் மற்றும் காற்று இவையெல்லாம் அடங்கியது தான் என்ன அப்படின்னா இயற்பியல் சுற்றுச்சூழல். அப்போ உயிரியல் சுற்றுச்சூழல்னா உயிருள்ள பொருட்களாகிய தாவரங்கள் மற்றும் விலங்குகளை அடக்கியதைத்தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம்னா உயிரியல் சுற்றுச்சூழல் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது இந்த நம்ம சுற்றி இருக்கக்கூடிய எல்லாமே சுற்றுச்சூழல்னு சொல்கிறோம். அந்த சுற்றுச்சூழலை இரண்டு வகையாக பிரிக்கிறோம். ஒன்று இயற்பியல் சுற்றுச்சூழல், இன்னொன்று உயிரியல் சுற்றுச்சூழல். அதாவது உயிரற்ற பொருட்களாகிய நிலம், நீர், காற்றை உள்ளடக்கியதை நம்ம இயற்பியல் சுற்றுச்சூழல் அப்படின்னு சொல்கிறோம். இதே உயிருள்ள பொருட்களாகிய தாவரங்கள் மற்றும் விலங்குகளை உள்ளடக்கியதை நம்ம என்னன்னு சொல்கிறோம், உயிரியல் சுற்றுச்சூழல் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இயற்கையான இந்த சுற்றுச்சூழல் வந்து அதிகமான பொருளாதார நன்மைகளை கொண்டுள்ளது. அதாவது நமது சுற்றுச்சூழலில் காணப்படக்கூடிய விலங்குகள் மற்றும் தாவரங்கள் பல்வேறு வகைகளில் நமக்கு என்ன பண்ணுது அப்படின்னா பயன் தருகின்றன. உதாரணத்திற்கு பாருங்க, ஆடு, பசு மற்றும் எருமை இதெல்லாம் நமக்கு எதை தருது அப்படின்னா பால் தருகின்றது. அதோடு இவை பெரும்பாலும் எங்கே வளர்க்கப்படுகிறது அப்படின்னா பண்ணைகளில் தான் வளர்க்கப்படுகின்றது. அப்போ நம்ம இந்த பாடத்தில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா கால்நடை பண்ணைகள், பறவை பண்ணைகள், தேனீ வளர்ப்பு, இயற்கை உரம் மற்றும் மண்புழு உரம் ஆகியவற்றை பற்றி தான் இந்த பாடத்தில் பார்க்க போகிறோம்.
பண்ணைகள். பண்ணை வளர்ப்பு அப்படின்னா என்னன்னா, தாவரங்கள் மற்றும் விலங்குகளை வளர்க்கக்கூடிய முறையைத்தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், பண்ணை வளர்ப்பு அப்படின்னு சொல்கிறோம். பண்ணை வளர்ப்பு என்பது தாவரங்கள் மற்றும் விலங்குகளை வளர்க்கும் முறையாகும். இதுவும் விவசாயத்தின் ஒரு பகுதி. அதாவது நிலத்தை பண்படுத்துதல் மற்றும் மனித வாழ்க்கைக்கு ஆதாரமளித்து அதனை மேம்படுத்தும் வகையில் உணவு, இழைகள், மரக்கட்டை மற்றும் மருந்து ஆகியவற்றை வழங்குவதற்காக தாவரங்கள் மற்றும் விலங்குகளை வளர்த்தல் ஆகியவற்றையே நம்ம என்னன்னு சொல்கிறோம்னா விவசாயம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஆனால் பண்ணை வளர்ப்பு அப்படிங்கிறது வேளாண்மையை காட்டிலும் லாபகரமான ஒன்றாகும். எனவே இப்போ தற்காலங்களில் பார்த்திங்கன்னா பண்ணை வளர்ப்பு வணிக ரீதியாக மேற்கொள்ளப்படுகிறது. வணிக நோக்கில் பயிர் சாகுபடி செய்வதற்காக அல்லது விலங்குகளை வளர்ப்பதற்காக அல்லது இரண்டிற்கும் பயன்படக்கூடிய விளைநிலம் மற்றும் கட்டிடங்களை உள்ளடக்கிய நிலப்பரப்பே தான் என்னன்னு சொல்கிறோம், நம்ம பண்ணை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ பண்ணைன்னா என்னது? ஒன்று பயிர் சாகுபடி செய்யக்கூடிய இடமா இருக்கும், அல்லது இந்த விலங்குகளை வளர்க்கக்கூடிய இடமாக இருக்கலாம், அல்லது இரண்டுமே. அங்கே பார்த்திங்கன்னா பயிர் சாகுபடியும் செய்வாங்க, விலங்குகளையும் வளர்ப்பாங்க. அதோடு என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே அது வளர்க்கறதுக்காக அங்கே என்னவும் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டிடங்களும் உள்ளடக்கிய நிலப்பரப்பை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், பண்ணைன்னு சொல்கிறோம். நீங்களே சில இடங்கள்ல பார்த்துருப்பீங்க, என்ன செய்வாங்க, விவசாயம் செய்வாங்க. அவங்க என்ன வச்சுருப்பாங்க, ஆடு மாடு கோழி இந்த மாதிரியான விலங்குகளும் வச்சுருப்பாங்க. அவங்க தங்கிறதுக்கான இடமும் இருக்கும், வீடு அந்த மாதிரி இருக்கும். அதோட இந்த விலங்குகளை வந்து பராமரிப்பதற்காக கொட்டகைகள் போன்ற கட்டிடங்களும் அங்கே வந்து கட்டியிருப்பாங்க. அப்போ இது எல்லாத்தையும் உள்ளடக்கிய நிலப்பரப்பைத்தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், பண்ணை அப்படின்னு சொல்கிறோம். இதே பார்த்திங்கன்னா பெரிய அளவிலான பண்ணைகளில் ஒரு குறிப்பிட்ட வகை விலங்குகள் அல்லது பயிர்கள் மட்டும் வளர்க்கப்படுகின்றன. ஆனால் சிறிய வகை பண்ணைகளில் பார்த்திங்கன்னா பல்வேறு வகையான பயிர்கள் மற்றும் விலங்குகள் வளர்க்கப்படுகின்றன. அப்போ இந்த பண்ணைகளில் நம்ம முதல்ல எந்த பண்ணையை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா பால் பண்ணையை பற்றி பார்க்க போகிறோம். பால் பண்ணை என்பது ஒரு வகையான விவசாயமாகும். அதாவது பால் கறத்தல் மற்றும் பெறப்பட்ட பாலிலிருந்து வெண்ணெய், தயிர், பாலாடை கட்டி ஆகியவற்றை உற்பத்தி செய்தல் ஆகியவை இதன் முக்கிய நோக்கமாகும். வணிக ரீதியான பால் பண்ணைகளில் அதிக அளவு பால் தரக்கூடிய பசுக்கள், காளைகள் மற்றும் எருதுகள் வளர்க்கப்படுகின்றன. அதோட வெள்ளாடு, செம்மறி ஆடு மற்றும் ஒட்டகம் போன்ற விலங்குகளும் இங்கு வளர்க்கப்படுகின்றன.
பால் பண்ணைன்னா என்னன்னு பார்த்தோம். பால் பண்ணைங்கிறதும் ஒரு வகையான விவசாயம் தான். இங்கே என்ன வேலைகள் நடைபெறுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பால் கறத்தல், அதோட அந்த பால்ல இருந்து என்னென்ன பொருட்கள்லாம் எடுக்கிறாங்க, வெண்ணெய், தயிர், பாலாடை கட்டி இந்த மாதிரியான பொருட்களை வந்து உற்பத்தி செய்கிறாங்க. அதோட அதிக அளவு பால் தரக்கூடிய பசுக்கள், காளைகள் மற்றும் எருதுகளும் இங்கே என்ன செய்கிறாங்க, வளர்க்குறாங்க. அதோட வேற என்ன வளர்க்காங்கன்னு பார்த்தோம் அப்படின்னா வெள்ளாடு, செம்மறியாடு, ஒட்டகம் போன்ற விலங்குகளும் எங்கே வளர்க்கப்படுகின்றது, இந்த பால் பண்ணைகளில் வளர்க்கப்படுகிறது. அடுத்து நாம் தெரிந்து கொள்வது உங்களுக்கு தெரியுமா பகுதியில் என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டினுடைய கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒசூரில் அமைஞ்சிருக்கக்கூடிய மாவட்ட கால்நடை பண்ணை. இதுதான் பார்த்திங்கன்னா ஆசியாவிலேயே மிகப்பெரிய கால்நடை பண்ணையாகும். இதோட மொத்த நிலப்பரப்பு எவ்வளோ அப்படின்னா ஆயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ஒரு ஏக்கர். எங்கே அமைஞ்சிருக்கு, எந்த மாவட்டம்? கிருஷ்ணகிரி மாவட்டம். எந்த ஊர்னா ஒசூரில் இருக்கக்கூடிய மாவட்ட கால்நடை பண்ணை. இதுதான் ஆசியாவிலேயே மிகப்பெரிய கால்நடை பண்ணை. இதனுடைய நிலப்பரப்பு எவ்வளோன்னு பார்த்தோம். மொத்த நிலப்பரப்பு சரிதான் ஆயிரத்தி அறுநூற்று நாற்பத்தி ஒரு ஏக்கர். அடுத்து உங்களுக்கான செயல்பாடு என்னென்னா உங்கள் இருப்பிடத்திற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கால்நடை பண்ணைக்கு போய் பாருங்கள். அங்கே எந்த மாதிரியான கால்நடைகள் வளர்க்கப்படுகிறது அப்படின்னு ஒரு பட்டியல் தயாரிங்க. அதோடு அங்கே வேறு என்ன பொருட்கள்லாம் தயாரிக்கிறாங்க அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கங்க. அடுத்ததான் நம்ம பார்க்குறது கால்நடை இனங்கள். இந்தியாவில் எத்தனை வகையான கால்நடை இனங்கள் இருக்கா? சரிதான், இருபத்தி ஆறு வகையான கால்நடை இனங்கள் எங்கே இருக்குது? நம்ம இந்தியாவில் இருக்குது. இந்த கால்நடைகள் எல்லாம் பால் உற்பத்திக்காக வளர்த்துறாங்க. அதோட வேறு எதுக்கெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விவசாய பணிகள் செய்வதற்காகவும் போக்குவரத்து மற்றும் பிற பணிகளுக்காகவும் இந்த கால்நடைகள் என்ன செய்யப்படுகிறது, வளர்க்கப்படுகின்றது. இதில் முக்கியமான கால்நடை இனங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிர், சகிவால், செவ்வரி சிந்து, காங்கேயம் மற்றும் ஆண்கோல் ஆகியவை இந்தியாவில் காணப்படும் சில வகை கால்நடை இனங்களாகும். இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் காணப்படும் கால்நடை இனங்கள் இங்கே கீழே கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்க்கலாமா? இங்கே இந்த படத்தில் இருக்கக்கூடிய கால்நடை இனங்களினுடைய பெயர்களை சொல்லுங்க பார்க்கலாம். கிர், அப்புறம் மால்வி, நாகாரி, சஹிவால், செவ்வரி சிந்தி, ஆண்கோல். இந்த கால்நடை இனங்கள் எந்தெந்த மாநிலங்களில் இருக்குதுன்னு பார்க்கலாம். கிர் எந்த மாநிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குஜராத், ராஜஸ்தான் இந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய கால்நடை இனங்கள் என்னென்னா கிர். அடுத்து சஹிவால் எங்கே இருக்குது? பஞ்சாப், ஹரியானா, உத்தரப்பிரதேசம். செவ்வரி சிந்தி ஆந்திர பிரதேசம். மால்வி ராஜஸ்தான், மத்திய பிரதேசம். நாகாரி ஹரியானா, உத்தரப்பிரதேசம், ஆந்திர பிரதேசம். காங்கேயம் அது நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கால்நடை இனம். அடுத்து பாருங்க ஆண்கோல், இது ஆந்திர பிரதேசம். அடுத்து செயல்பாடு இரண்டு பாருங்க. தமிழ்நாட்டில் காணப்படும் மாட்டினங்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. பாருங்க, காங்கேயம் காளை இருக்கு. அடுத்து பர்கூர், அடுத்து உம்பளாச்சேரி, புலிக்குளம் இந்த இனங்கள்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு இந்த கால்நடை இனங்கள்லாம் நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. இந்த கால்நடை இனங்கள்லாம் எந்தெந்த மாவட்டத்தில் காணப்படுகிறது அப்படிங்கிறதையும் நீங்கள் கண்டுபிடியுங்க. உங்களுக்கு தெரியுமா, உலகிலேயே இந்தியா தான் அதிக எண்ணிக்கையிலான கால்நடைகளை கொண்டுள்ளது. மொத்தம் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா இருநூற்றி எண்பது மில்லியன் கால்நடைகள் இங்கு உள்ளன. அதோடு இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நூற்று எழுபத்தி ஐந்து மில்லியன் கால்நடைகளுடன் இந்தியா இரண்டாம் இடத்தில் இருந்தது. அதாவது ஒரு மில்லியன் அப்படின்னா பத்து லட்சம். அப்போ எவ்வளோன்னு கணக்கு போடுங்க. அடுத்து இவ்வகை விலங்குகள் தவிர எருமை மாடுகளும் இங்கு வளர்க்கப்படுகின்றன. இந்தியாவில் ஏழு வகை எருமை மாட்டினங்கள் காணப்படுகின்றன. எருமை மாடுகள் பசுமாடுகளை காட்டிலும் அதிக அளவில் பால் தரக்கூடியவை. எருமை மாட்டின் பால் பசுமாட்டின் பாலை விட சத்து நிறைந்தது. அப்போ என்னென்ன வகைன்னு பார்த்தீங்கன்னா முர்ரா, ஜாப்ராபாடி, பாதாவரி மற்றும் ஸ்ருதி ஆகியவை இந்தியாவில் உள்ள எருமை மாடுகளின் சில வகைகள். இந்த எருமை மாட்டு பால் உற்பத்தியில் உலக அளவில் இந்தியா முதலிடம் வகிக்கிறது. இந்தியாவில் காணப்படும் சில வகை எருமை மாட்டினங்களை நாம் பார்ப்போம். ஜப்ரா பாடி, ஸ்ருதி, நாக்புரி, முர்ரா, பாதாவரி, மெக்சனா இதெல்லாம் நம்ம இந்தியாவில் காணக்கூடிய எருமை மாட்டு இனங்கள். உங்களுக்கு தெரியுமா? தெரிந்து கொள்வது என்னன்னு பாருங்களேன். பால் உற்பத்தியில் தன்னிறைவு அடைவதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் இந்தியாவில் வெண்மை புரட்சி ஆரம்பிக்கப்பட்டது. என்ன புரட்சி? வெண்மை புரட்சி. அதன் காரணமாகத்தான் நம்ம பால் உற்பத்தியில் தன்னிறைவு அடைந்திருக்கிறோம். இந்த வெண்மை புரட்சியின் தந்தை அப்படின்னு நம்ம யாரை அழைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் வர்கீஸ் குரியன். அடுத்து எருமை மாட்டினங்கள் அவை காணப்படும் மாநிலங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். முர்ரா எந்த மாநிலங்களில் காணப்படுகிறதுன்னா பஞ்சாப், ஹரியானா, உத்தரப்பிரதேசம். அதே போல் பாதாவரி உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம். ஜாப்ராபாடி வந்து குஜராத்தில் இருக்கக்கூடிய எருமை மாட்டினம். அடுத்து ஸ்ருதி ராஜஸ்தான், குஜராத். மெக்சனா குஜராத். நாக்புரி மத்திய மற்றும் தென்னிந்தியாவில் காணப்படக்கூடிய எருமை மாட்டினம். நிலி ரவி அப்படிங்கிறது பஞ்சாப், ஹரியானாவில் காணப்படக்கூடிய எருமை மாட்டினம். அடுத்து இதற்கான உணவூட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா இது இந்த கால்நடை இனங்கள்லாம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் நன்கு பால் கொடுக்கறதுக்கும் கால்நடைகளுக்கு சத்துள்ள உணவு தேவைப்படுகிறது. அதாவது சக்கை மற்றும் சத்து செறிந்த உணவு ஆகியவற்றையே கால்நடைகளுக்கு ஏற்ற உணவு ஆகும்.
ஏன்னா சக்கையில் அதில் நார்ச்சத்து உள்ளது. அதோட கால்நடை தீவனம், வைக்கோல், பதப்படுத்தப்பட்ட பசுந்தீவனம் ஆகியவை இவற்றுள் அடங்கும். அதாவது சத்து செறிந்த உணவுகளுள் குருணை, அதாவது உடைக்கப்பட்ட தானியம், தானியங்கள், திணை, தீட்டப்பட்ட அரிசி, பருத்தி விதைகள் மற்றும் புண்ணாக்கு ஆகியவை அடங்கும். எதில் அப்படின்னா சத்து செறிந்த உணவுகளில் இதெல்லாம் வரும். உணவை தவிர தூய்மையான குடிநீரும் இந்த கால்நடைகளுக்கு ரொம்பவும் முக்கியம், அவசியமான ஒன்று. அடுத்ததாக இந்த கால்நடைகளை தாக்கக்கூடிய நோய்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாதம் மற்றும் வாய் சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் ஆந்த்ராக்ஸ் நோய் போன்றவை பொதுவாக கால்நடைகளில் காணப்படுகின்றன. இந்த நோய்கள் பரவாமல் தடுப்பதற்கு அவற்றின் இருப்பிடத்தை நம்ம எப்படி வச்சுக்கணும்னா சுத்தமாக வைத்துக்கொள்வது அவசியமாகும். அதே போல் ஏற்ற காலத்தில் இவற்றுக்கு நம்ம என்ன போடணும்னா தடுப்பூசிகள் போடுவதன் மூலமும் பெரும்பாலான நோய்கள்லிருந்து இவற்றை நாம் என்ன செய்யலாம்னா காப்பாற்றலாம். அதோடு கால்நடைகளில் தோன்றும் நோய்கள், குறைபாடுகள் மற்றும் காயங்களை தடுப்பது, கண்டறிவது மற்றும் சிகிச்சை அளிப்பது ஆகியவை கால்நடை மருத்துவம் மூலம் மேற்கொள்ளப்படுகின்றது. அப்போ இவற்றிற்கு நோய்களோ காயங்களோ ஏற்பட்டால் உடனே நம்ம யாரை அணுகணும்னா கால்நடை மருத்துவர். அடுத்ததாக உங்களுக்கான மூன்றாவது செயல்பாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய கால்நடை மருத்துவ மையத்திற்கு போயிட்டு நீங்கள் அங்கே கால்நடைகளில் தோன்றக்கூடிய பொதுவான நோய்கள் என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. அதோடு அவற்றை தடுக்கும் வழிமுறைகள் என்ன அப்படின்னு கால்நடை மருத்துவரிடம் கேட்டு அறிந்து கொள்ளுங்கள். அடுத்து பயன்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கால்நடைகள் நமக்கு பல வகைகளில் பயனுள்ளதாக இருக்குது. எந்தெந்த வகைகளில் நமக்கு பயன்படுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு என்ன பசு வந்து நமக்கு எதை தருகிறது? பால் தருகிறது. அதோட பசுவின் பாலில் நமக்கு தேவையான தாது உப்புக்கள் இருக்கிறது. அடுத்து எருதுகள் நிலத்தை உழவும், அறுவடை செய்யவும், போரடிக்கவும் உதவி செய்கின்றன. அதே போல் கால்நடைகள் போக்குவரத்திற்கும் பயன்படுத்தப்படுகின்றன. மாட்டுச்சாணம் ஒரு சிறந்த இயற்கை உரம். அது எரிபொருளாகவும் உயிரி வாயு தயாரிப்பதற்கும் பயன்படுகிறது. எது? மாட்டுச்சாணம். அதே போல பஞ்சகவ்யம் என்பது ஒரு ஆயுர்வேத மருந்து ஆகும். இது பூச்சிகளையும் பூஞ்சைகளையும் கட்டுப்படுத்துவதற்காக விவசாயத்தில் பயன்படுத்தப்படுகிறது. இந்த பஞ்சகவ்யம் எப்படி தயாரிக்கிறாங்கன்னா, மாட்டினுடைய சாணம் மற்றும் சிறுநீர், கறந்த பால், தயிர், வெல்லம் மற்றும் நெய் ஆகியவற்றின் கலவை தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா பஞ்சகவ்யம் அப்படின்னு சொல்கிறோம். அதோட கால்நடைகளினுடைய தோலிலிருந்து தோல் பொருட்கள் என்ன செய்கிறோம்னா நம்ம தயாரிக்கின்றோம்.